வணக்கம், நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், ஆல்ரெடி current affairs ஒரு வீடியோ வந்து பார்த்துருந்தோம், ஓகேங்களா? இப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம், இந்த 2024 வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முதன்மையான சில மாநிலங்கள் இந்தியாவோட பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை முதன்மையாக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, சில விஷயங்களை வந்து டிஃப்ரெண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தொகுத்தா நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு 25 சம்மந்தமான மாநிலங்கள் சம்மந்தமான தகவல்கள் பார்க்க போகிறோம். ஸோ இன்னும் நான் தொகுத்துட்ருக்கேன். ஸோ இன்னும் குறைந்தபட்சம் ஒரு 20 25 உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ முதல்ல 25 வந்து நம்ம என்ன பண்ணிவிடுவோம், இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருவோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போது நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா இதுக்கான எஃபெக்ட் போட்டு உங்களுக்கு டைப் பண்ணி கொடுக்குறோம், அதுக்காக லைக் பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக வந்து இதே போல் எக்ஸாம் படிச்சுங்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அப்போ தான் இன்னும் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் போடணுன்ற அந்த இன்ட்ரெஸ்ட் வரும், சரிங்களா? ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் நான் வந்து இன்னும் பூஸ்ட் ஆகி இன்னும் நிறைய எடுத்து வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும், ஓகேங்களா? சரிங்க, இப்போ நம்ம பார்க்க போகிறது முதல் பார்க்கலாம் பாருங்கள். நதிக்கடியில் அமைக்கப்பட்ட இந்தியாவின் முதல் மெட்ரோ சுரங்கப்பாதை. இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி தான் கைஸ். ஸோ நதிக்கடியில் அமைக்கப்பட்ட இந்தியாவின் முதல் மெட்ரோ சுரங்கப்பாதை எங்கே இருக்குன்னா மேற்கு வங்கத்தில் ஹூக்ளி ஆர்கடியாக தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஹூக்ளி ஆர்கடி தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ அப்போ நதிக்கடியில் அமைக்கப்பட்ட இந்தியாவின் முதல் மெட்ரோ சுரங்கப்பாதை எங்கே இருக்குடானா மேற்கு வங்கம், ஓகேங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, மேற்கு வங்கத்தில் ஹூக்ளி ஆறுக்கடியாக தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மெட்ரோ சேவை வந்து தொடங்கியிருக்காங்க, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அடுத்து முதல் பச்சை ஹைட்ரஜன் ஆலை தொடங்கியுள்ள மாநிலம் எது? பாருங்க, முதல் பச்சை ஹைட்ரஜன் ஆலை, இந்த வேர்டு ரொம்ப முக்கியம். முதல் பச்சை, ஏன்னா ஹைட்ரஜனை பொறுத்தவரையிலும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எதிர்கால எரிபொருள் அப்படின்ற மெத்தடுக்கு வந்துட்டுங்க, ஓகேங்களா? இப்போ அந்த ஹைட்ரஜன், அதே போல் பாருங்க, இந்த ரெண்டு விஷயங்கள், இந்த ஹைட்ரஜன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஏஐ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எங்கே வந்தாலும் அதை படிச்சுங்க, கண்டிப்பாக அது வந்து கொஸ்டின் இருக்கும். ஏன்னா எதிர்காலங்கள் இது ரெண்டு நோக்கி தான் போக போகுது, ஓகேங்களா? ஆனால் அதில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்போ ஹைட்ரஜன் ஆலை, பச்சை ஹைட்ரஜன் ஆலை எங்கே திறந்திருக்காங்கன்னா ஹரியானால தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பச்சை ஹைட்ரஜன் ஆலை வந்து திறக்கப்பட்டிருக்கு, ஓகேங்களா? அடுத்து இந்த கொஸ்டின் எனக்கு தெரிஞ்சு வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகங்க. இந்தியாவின் முதல் ஏஐ ஆசிரியரை நியமித்த மாநிலம் எது? ஏஐ அப்படின்ற ஆசிரியர், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் டீச்சரை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மாநிலத்தில் அமைச்சிருக்காங்க. ஸோ அந்த எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா. கேரளாவில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ முதல் முதல்ல அமைச்சிருக்காங்க. அந்த ஏஐயோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐரிஸ், ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. அந்த ஏஐயோட பேர் என்னங்க, ஐரிஸ் அப்படின்ற பேரில் என்ன பண்ணியிருக்காங்க, டீச்சரை வந்து கேரளா வந்து நியமிச்சிருக்கு, ஓகேங்களா? ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஜடாயு கடற்படை தளம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஓகேங்களா? ஸோ ஜடாயு அப்படின்ற கடற்படை தளம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல தொடங்கப்பட்டிருக்கு. அது எந்த இடம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மினிக்காய் தீவு, ஓகேங்களா? ஸோ மினிக்காய் தீவில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஜடாயு கடற்படை தளம் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு, திறக்கப்பட்டுள்ளது, ஓகேங்களா? அடுத்து எல்என்ஜி மூலம் இயங்கும் பேருந்தை அறிமுகம் செய்த முதல் மாநிலம், ஓகேங்களா? ஸோ எல்என்ஜி, ஓகேங்களா? ஸோ நேச்சுரல் கேஸ், ஓகேங்களா? அதாவது இயற்கை வாயு மூலமாக. ஸோ இயற்கை வாயு மூலமாக நம்ம என்ன சொல்லுவோம், எல்பிஜின்னு சொல்லுவோம், வீட்டை யூஸ் பண்ணுறதா, லிக்வைடு பெட்ரோலியம் கேஸ்ன்னு சொல்லுவோம். அதே போல் இது வந்து எல்என்ஜி லிக்வைட் நேச்சுரல் கேஸ், ஓகேங்களா? அந்த நேச்சுரல் கேஸ் மூலமாக, இயற்கை வாயு மூலமாக இயங்கக்கூடிய ஒரு பேருந்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, ஓகேங்களா? மகாராஷ்டிரா தாங்க இதுக்கான ஆன்சர், ஓகேங்களா? அடுத்து பிற மாநில டீசல் வண்டிகளை தடை செய்த அந்த யூனியன் பிரதேசம். ஓகேங்களா? எதுங்க? டெல்லி. ஏன்னா டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொல்யூஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால மற்ற மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய டீசல் வண்டிகளை ஃபுல்லாக என்ன பண்ணியிருந்தாங்க? தடை பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. டெல்லி இதுவும் ரொம்ப முக்கியங்க. அனைத்து மாவட்டங்களிலும் ஹால்மார்க் மையங்களை கொண்ட மாநிலம். ஸோ அனைத்து மாவட்டங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஹால்மார்க் மையங்களை வந்து கொண்டிருக்கிற ஒரு மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளா. கேரளாவில் தான் வந்து ஹால்மார்க் மையங்கள் வந்து முழுசுமாக இருக்குங்க. அடுத்து உத்தரப்பிரதேசத்தில் அலிகார் எனும் மாவட்டம் ஹரிகர் என மாற்றப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ அலிகார் அப்படின்ற அந்த பேர் என்னன்னு மாற்றிருக்காங்க? ஹரிகர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க? மாற்றிருக்காங்க. எங்க? உத்தரப்பிரதேசத்தில். ஓகேங்களா? அதை கேட்கலாங்க. அலிகார் எனும் மாவட்டத்தை ஹரிகர் எனும் மாற்றம் செய்த மாநிலம் எதுன்னு கேட்கலாம். எதுங்க? உத்தரப்பிரதேசம். அடுத்து சண்டிகர் விமான நிலையம் சாகித் பகத்சிங் சர்வதேச விமான நிலையம் என பெயர் மாற்றம். ரொம்ப முக்கியம். ஸோ பகத்சிங் வந்து ரொம்ப முக்கியமான கேரக்டர் அப்படின்றதுனால சாகித் பகத்சிங் விமான நிலையம் என பெயர் மாற்றம் செய்த மாநிலம் எதுன்னு கேட்கலாம். எதுங்க? ஸோ சண்டிகர். அடுத்து உத்தரப்பிரதேசத்தில் உள்ள சிறைகள் சீர்திருத்த இல்லங்கள் என பெயர் மாற்றம். ஸோ உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜெயிலெலாம் என்னவா மாற்றிருக்காங்க? சீர்திருத்த இல்லங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க? பெயரை வந்து மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். அடுத்து பட்டினி எனும் திட்டம் தொடங்கிய மாநிலம் எது? ஓகேங்களா? ஸோ பட்டினி திட்டம் அப்படின்னு திட்டத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க? ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பட்டினி திட்டத்தை தொடங்கிய மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? உத்தரகாண்ட். ஓகேங்களா? ஸோ உத்தரகாண்ட் தான் வந்து பட்டினி திட்டம் அப்படின்ற திட்டத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க? தொடங்கியிருக்காங்க. அடுத்து இந்தியாவில் அதிகமாக இடஒதுக்கீடு வழங்கும் மாநிலம் எது? இந்தியாவில் அதிகமாக இடஒதுக்கீடு வழங்கக்கூடிய அந்த மாநிலம் எது அப்படின்றது தான். ஓகே, எதுங்க? சத்தீஸ்கர். ஓகேங்களா? ஏன்னா 82% இடஒதுக்கீடு தராங்க. சத்தீஸ்கர் தான் அதிகமான இடஒதுக்கீடு வந்து வழங்கக்கூடிய மாநிலமாக வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்து 37வது இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். இந்த கொஸ்டின் எதிர்பார்க்க நம்ம கொடுக்குற 25மே எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின். அந்த எதிர்பார்க்கலான்றது இதுங்க. ஓகேங்களா? 37வது தேசிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்ற இடம். ஓகேங்களா? எங்கே நடந்ததுங்க? 37வது கோவால் தான் நடைபெற்றது. ஓகேங்களா? 37வது தேசிய விளையாட்டுப் போட்டி கோவால் நடந்தது. 38வது எங்கே நடக்க போகுது அப்படின்னா உத்தரகாண்டில் நடக்க போகுது. இது ரொம்ப முக்கியம். 38வது எங்கே நடக்க போகுது? உத்தரகாண்டில் வந்து நடக்க போகுதுங்க. ஓகேங்களா? ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இடம் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. ஃபஸ்ட் இடம் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா தான் வந்து ஃபஸ்ட் பிளேஸில் பிடிச்சிருந்தது. நம்ம தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் 10வது இடம் பிடிச்சாங்க. ஓகேங்களா? இதில் நீங்கள் அப்படியே தகவலாக ஞாபகம் வச்சுங்க. ஸோ 37வது கோவா, 38வது உத்தரகாண்ட். பொது சிவில் சட்டம் அமுல்படுத்திய முதல் மாநிலம். ஸோ பொது சிவில் சட்டத்தை வந்து அமுல்படுத்திய முதல் மாநிலம். ஓகே, எதுன்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட். ஓகேங்களா? இது கூட கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, நல்லா ஞாபகம் வச்சுங்க. பொது சிவில் சட்டம் அமுல்படுத்திய முதல் மாநிலம் உத்தரகாண்ட் தான் வந்து அமுல்படுத்தியிருக்காங்க. அடுத்து 5 வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளின் ஆதார் பதிவை முடித்த மாவட்டம். ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா 5 வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளோட ஆதார் பதிவு ஃபுல்லாக வந்து முடிச்சிருக்காங்க. அது எந்த மாவட்டம் அப்படின்னா வயநாடு. வயநாடு எங்கே இருக்குது? ஸோ கேரளா. கேரளா இருக்கக்கூடிய வயநாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் பதிவு முழுசாக என்ன பண்ணியிருக்காங்க? முடிச்சிருக்காங்க.
அடுத்து இந்தியாவின் அதிக பால் உற்பத்தி செய்யும் மாநிலம். ஸோ இந்தியாவில் அதிகமாக பால் உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலம் எதுனா உத்தரப்பிரதேசம். ஓகேங்களா? இப்போ இருக்கக்கூடிய நடவடிக்கை பிரகாரங்க. ஸோ ஓகேங்களா, இது எக்கனாமிக்ஸ் பாலிட்டி புக்கு பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதில் சேஞ்சஸ் அது இருக்கலாம். அது 2016 அடிப்படையில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய current affairs வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பால் உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலமாக எது இருக்குன்னா உத்தரப்பிரதேசம் தாங்க இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் பிளேஸில் உத்தரப்பிரதேசம் தான் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் மத்திய பிரதேசம் மற்ற மற்ற மாநிலங்கள்லாம் வருது. அடுத்து இந்தியாவோட முட்டை உற்பத்தியில் முதலிடம். ஸோ முட்டை உற்பத்தியில் முதலிடம் இருக்கிற மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ். ஓகேங்களா? ஆந்திர பிரதேஷ் தான் முதல் இடத்துல இருக்காங்க. செகண்ட் பிளேஸில் தான் நம்ம தமிழ்நாடு இருக்கும். ஓகேங்களா? செகண்ட் பிளேஸில் தமிழ்நாடு. ஸோ தேர்ட் பிளேஸில் வந்து தெலுங்கானா. ஓகேங்களா? ஸோ அப்போ முக்கியமாக தான் சவுத் இந்தியாவில் தான் எக் வந்து அதிகமாக என்ன பண்ணுறதுக்கு ப்ரொடியூஸ் ஆகுதுங்க. ஓகேங்களா? ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, தெலுங்கானா. ஓகேங்களா? செகண்ட் பிளேஸில் தமிழ்நாடு இருக்குது. அடுத்து ரைத்து பந்து எனும் திட்டம் தொடங்கிய மாநிலம் எதுங்க? ரைத்து பந்து எனும் திட்டம் தொடங்கிய மாநிலம். சூப்பர், எதுங்க? தெலுங்கானா. ஓகேங்களா? ஸோ விவசாயிகளுக்கு என்ன பண்ணுறாங்க, 5000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா மானியமாக தரக்கூடிய அந்த திட்டத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தொடங்கியிருக்காங்க. எதுனா தெலுங்கானாவில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ரைத்து பந்து அப்படின்றது தெலுங்கானா ஸ்டார்ட் பண்ணக்கூடிய விவசாயிகள் சம்மந்தப்பட்ட திட்டம். அடுத்து ஸ்கூல் ஆன் வீல்ஸ் எனும் திட்டம் தொடங்கிய மாநிலம். இது ரொம்ப முக்கியம், கேட்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். School on wheels, school on wheels எனும் திட்டம் தொடங்கிய மாநிலம் எது? எதுங்க? மணிப்பூர். ஓகேங்களா? ஏன்னா மணிப்பூரில் சில கலவர பிரச்சனைகள் ஏற்பட்டதால் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, நிவாரண முகாமில் தங்க வச்சிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து அவங்களோட கல்வியில் வந்து எந்த விதமான பின்னடைவும் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்கூல் ஆன் வீல்ஸ் அப்படின்ற திட்டத்தை தொடங்கி அங்கே இருக்கிற மாணவர்களுக்கு கல்வி கற்பிச்சுன்னு இருக்காங்க. ஓகேங்களா? மணிப்பூர். காமதேனு எனும் நடவடிக்கை மாநிலம். ஓகேங்களா? ஸோ காமதேனு அப்படின்ற நடவடிக்கை ஏற்படுத்தியுள்ள மாநிலம் ஜம்மு காஷ்மீர். இதை நம்ம ஆல்ரெடி டெய்லி 10 கொஸ்டின் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அங்கே இருக்கக்கூடிய பசுக்கள், அந்த எல்லைகளில் வந்து பசுக்கள் கடத்தப்படுவதை தடுக்கிறதுக்காக தான் அந்த காமதேனு அப்படின்ற திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஜம்மு காஷ்மீர். அடுத்து எந்த மாநிலத்தில் முதல் ரயில் நிலையம் ராங்போ என்னும் இடத்தில் அமைக்கப்பட்டுள்ளது? ஓகேங்களா? பாருங்கள். ஸோ முதல் முதல்ல ரயில் நிலையம் வந்து ஒரு மாநிலத்தில் இப்போ தான் அமைக்கிறாங்க. அது ராங்போ அப்படின்ற இடத்துல அமைச்சிருக்காங்க. ஸோ அது எந்த மாநிலம் அப்படின்னா சிக்கிம். ஓகேங்களா? ஸோ சிக்கிம் அப்படின்றது தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து உலகின் முதல் வேத கடிகாரம். இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். உலகின் முதல் வேத கடிகாரம். ஓகேங்களா? எங்கே ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய உஜ்ஜயினி. ஓகேங்களா? மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய உஜ்ஜயினி அப்படின்ற இடத்துல தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ விக்ரமாதித்யா வேத கடிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, பெயரும் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உஜ்ஜயினியில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, மத்திய பிரதேசம். ரொம்ப முக்கியங்க, ஞாபகம் வச்சுங்க. அடுத்து இந்தியாவில் அருகே வரும் ஓங்கில் இனம் ஆராய்ச்சி மையம். ஓகேங்களா? இது நம்ம 10 கொஸ்டின்ஸில் பார்த்துருப்போம். ஓகேங்களா? இந்தியாவில் அருகே வரக்கூடிய, ஏன்னா 2019 என்ன பண்ணியிருக்காங்க, இது வந்து இந்தியாவோட நீர்வாழ் விலங்கா அறிவிச்சிருக்காங்க. இந்த கங்கை ஓங்கில், அதாவது இந்த ஓங்கில் என்னதுங்க, இந்த டால்ஃபினை. ஓகேங்களா? இது வந்து இதனோட ஆராய்ச்சி மையம் எங்கே அமைக்கப்பட்டிருக்குன்னா பீகாரில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ஜம்மு காஷ்மீரில் நிலம் வாங்கிய முதல் மாநிலம் எது? இந்த கொஸ்டின் ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா நம்ம ஆர்டிகல் 370 நீக்கிறதுக்கு அப்புறம் தான் ஜம்மு காஷ்மீரில் நம்ம நிலமே வாங்க முடியும். ஏன்னா ஜம்மு காஷ்மீரில் வேறு எந்த மாநிலத்திலும் நிலம் வாங்க முடியாதுன்னு அதுக்கு முன்னே இருந்த அந்த திட்டங்க. ஓகேங்களா? 370ல் அதெல்லாம் இருந்தது. ஸோ அவங்களுக்குன்னு தனி கொடி இருக்கும், அவங்க இந்திய ராணுவம் வந்து அவங்கள வந்து கட்டுப்படுத்த முடியாது, இங்கே யாரும் போய் அங்கே நிலம் வாங்க முடியாது, இதுமாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது. இந்த 370 வந்து க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, மகாராஷ்டிரா வந்து அங்கே முதல்ல வந்து நிலம் வாங்கியிருக்காங்க. ரொம்ப முக்கியம். 25 ஏக்கர் வந்து அங்கே நிலம் வாங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க, நல்லா யோசித்துங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஹைட்ரஜன் எரிபொருள், நான் சொன்னேன் இல்லையா, ஹைட்ரஜன் சம்மந்தப்பட்டது, இந்த ஏஐ சம்மந்தப்பட்டதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஹைட்ரஜன் எரிபொருள் மின்கலத்தால் இயங்கும் இந்தியாவின் முதல் படகு அறிமுகம். ஓகேங்களா? எங்கே அறிமுகம் செஞ்சிருக்காங்க? கொச்சியில், அதாவது கேரளா இருக்கக்கூடிய கொச்சியில் தான் ஹைட்ரஜன் எரிபொருள் மின்கலம். ஸோ அந்த மின்கலம் எதால் இயங்குதான்? ஹைட்ரஜன் எரிபொருளால் இயங்குது. அது மூலமாக இயங்கக்கூடிய அந்த படகு எங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னா கொச்சியில். அது எங்கே இருக்குன்னா கேரளாவில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ கைஸ், இந்த 25 கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் புதுசாக யாருனா வந்தவங்க. ஸோ இதனோட தொடர்ச்சி நான் கண்டிப்பாக இன்னும் நிறைய எடுத்துகிட்டு இருக்கேன், எடுத்து நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன் எனக்கு. ஓகேங்களா? ஸோ இதை நான் எடுத்து டைப் பண்ணி தான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதே போல் நான் வந்து நியமனங்கள், இந்த புதுசான நியமனங்கள் என்னென்னன்றதை நான் வந்து தனியாக தொகுத்துட்ருக்கேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாநிலங்களில் எந்தெந்த திருவிழாக்கள் வந்து நடத்தப்படுது, ஏன்னா அதில் வந்து கேள்விகள் கேட்குறாங்க, அது தனியாக நான் உங்களுக்கு தொகுத்துட்ருக்கேன். ஸோ current affairs ஐ நான் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்குறேன். அதாவது எங்கெல்லாம் கொஸ்டின்ஸ் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கோ அதை நான் உங்களுக்கு எடுத்து எடுத்து நான் உங்களுக்கு வந்து கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ இந்த 1 வீக் வந்து நம்ம சேனலை பக்காவாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம நிறைய விஷயங்கள் இதே போல் வந்து இந்த 1 வீக் பார்க்க போகிறோம் எக்ஸாமுக்கு. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.